கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் கூட ஆண்டவர் உங்களோட கூட பேசுவாராக. உங்களுக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை ஆண்டவர் கொடுப்பாராக. நம்ம எப்போதெல்லாம் தேவனுடைய சமூகத்துக்கு வருகிறோமோ அப்போதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். தம்முடைய வார்த்தையினால் அவர் நம்மை தேற்றுகிறார். அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவர் நமக்கு வேண்டிய வசனங்களை ஆண்டவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி. இந்த நல்ல நாளில் கூட ஒரு மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவராய் இயேசு மனது உருகுகிற ஒரு மேய்ப்பனாய் ஆண்டவராய் இயேசு இருந்தார். ஆண்டவராய் இயேசு ஊழியம் செய்த காலகட்டங்கள்ல பல கிராமங்களுக்கு சென்று, பல பட்டணங்களுக்கு சென்று, பல ஆலயங்களுக்கு சென்று தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அவர் பிரசங்கம் பண்ணினார். அப்படி பிரசங்கம் பண்ணின போது திரளான வியாதியஸ்தர்கள், திரளான நோய்வாய்ப்பட்டவர்கள் எல்லாரும் ஆண்டவராய் இயேசுவை தேடி வந்தாங்க. இயேசு அவர்களை சொஸ்தமாக்கினார். அதற்கு பிற்பாடு ஆண்டவராக இயேசு திரளான ஜனங்களை அவர் கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் அவர்கள் இருந்தபடியினாலே அவர்கள் மேல் அவர் மனது உருகினார். ஆண்டவராய் இயேசு மனதுருக்கத்தின் தேவன். ஜனங்களுக்காக அவர் மனதுருகினார். அந்த ஜனங்களை விசாரிக்க யாரும் இல்லையே, அந்த ஜனங்களை வழிநடத்த ஒரு நல்ல ஒரு மேய்ப்பன் இல்லாதபடினால அந்த ஜனங்களுக்காக ஆண்டவர் மனது உருகினார். ஆண்டவராய் இயேசு மனது உருகுகிற ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். குஷ்டரோகி ஒருவன் ஆண்டவராய் இயேசுவை தேடி வந்து முழங்கால் படியிட்டு அவருடைய பாதத்திலே அவன் விழுந்து, ஆண்டவரே உமக்கு சித்தம் என்று சொன்னால் என்னை சுத்தமாக்கும் என்று அவன் வேண்டிக் கொண்டான். அப்படி வேண்டிக் கொண்ட போது ஆண்டவராய் இயேசு அவன் மேல் மனது உருகினார். மனதுருகி கரம் நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்றார். உடனே அவன் சுத்தமடைந்தான். குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமடைந்தான். ஆண்டவராய் இயேசு மனது உருகினார். அந்த நாட்கள் குஷ்டரோகிகள் வந்து பாளையத்துக்கு வெளியே இருப்பாங்க. பாளையத்துக்குள்ள அவங்க வந்து வரக்கூடாது. குஷ்டரோகியை தொட்டா தீட்டு, குஷ்டரோகிகள் மேல ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கும். அப்படி ஸ்மெல் அடிக்கும் போது அவங்களை யாருமே தொட மாட்டாங்க. ஆனால் இயேசு அந்த மனிதனுடைய வியாதியை கண்டு அவர் மனதுருகி அவன் மேல் கரம் நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொல்லி அவனை சுத்தப்படுத்தினார். இயேசு அவனுக்காக மனதுருகி அவனை தொட்டு அவனை சுகமாக்கினார். அதே ஆண்டவராய் இயேசு உங்கள் மேல் மனதுருகுகிறார். உங்களை தொட்டு உங்களுக்கு அற்புதங்களை செய்ய, அதிசயங்களை செய்ய, இயற்கைக்கு அப்பாற்பட்ட நன்மைகளை செய்ய மனதுருக்கத்தின் மேய்ப்பனாய் அவர் இருக்கிறார்.